அனைவருக்கும் வணக்கம். உங்கள் திருப்பூர் காளீஸ்வரி பேசுகிறேங்க. டிசம்பர் மாதம் சிம்ம ராசிக்கு எப்படி இருக்குங்கிறத நம்ம பார்க்கலாங்க. டிசம்பர் மாதம் அப்படிங்கும்போது பார்த்திங்கன்னா நினைத்த காரியங்கள் கைகூடும் தன்மைகள் உண்டு. ஆனாலும் ஒரு சில போராட்டங்களை சந்திக்கக்கூடிய அமைப்புகள் கட்டாயம் இருக்குது அப்படின்ற ஒரு விஷயந்தாங்க. எடுத்து வைக்கக்கூடிய முயற்சிகள் சாதகமாகவும் சுமூகமான ஒரு சூழ்நிலையை உருவாக்கும். உறவுகள் ரீதியான செயல்பாடுகள் மேலோங்கி இருக்கக்கூடிய தன்மைகளையும் பண வரவு சார்ந்த விஷயங்கள் ஏற்ற இறக்கை தரக்கூடிய அமைப்பை உருவாக்கக்கூடிய தன்மை அப்படின்னு சொல்லலாங்க. அதனோடு பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் உங்களுடைய உறவுகளில் இளைய சகோதர ரீதியான செயல்பாடுகள் ரீதியான விஷயங்கள் மன மகிழ்வை கொடுக்கக்கூடிய தன்மைகள், கம்யூனிகேஷன் சம்மந்தப்பட்டு இருக்கிறவங்களுக்கு அதை நல்ல அபரிவித லாபத்தை கொடுக்கக்கூடிய தன்மைகளை ஏற்படுத்தக்கூடிய ஒரு சூழல் உண்டு அப்படின்றது தாங்க. ரெண்டாவது பார்த்தீங்கன்னா தாயின் உடல் ஆரோக்கியத்தில் கவனமாக இருக்கணும் அப்படின்ற ஒரு விஷயந்தான். குலதெய்வத்தின் அனுகிரகம் அப்படிங்கும்போது பார்த்தீங்க அப்படின்னா இப்போது போய் சென்று வந்து வழிபாடு பண்ணுறது அப்படிங்கிறது இந்த மாதம் ரொம்ப உகந்ததாக இருக்கும் அப்படின்ற ஒரு விஷயந்தாங்க. ஏன்னா குலதெய்வத்துடைய அனுகிரகம் அப்படிங்கும்போது பொதுவாகவே சிம்ம ராசிக்காரங்களுக்கு அஞ்சாம் அதிபதினு சொல்லக்கூடிய குரு பகவானே பார்த்தீங்க அப்படின்னா எட்டாம் அதிபதியாக வர்றதுனால குலதெய்வம் ரீதியான வழிபாடுகளை மட்டும் விடாமல் நீங்கள் செய்கிறது உத்தமம். தூரதேசமாக இருக்கக்கூடிய நபர்கள் இந்த மாதம் ஒரு முறையாவது நீங்கள் போயிட்டு வர்றது நல்ல விஷயத்தை ஏற்படுத்தும் அப்படின்றது தான். அதனோடு பார்த்தீங்க அப்படின்னா வேலை ரீதியான விஷயங்களில் பார்த்தீங்கன்னா தேவையில்லாத விஷயங்களை தலையிடாமல் இருக்கிறது நலத்தை ஏற்படுத்தும். வேலை ரீதியாக மாறணும்னு இருக்கிறவங்க ஒரு வேலை கிடைச்சதுக்கப்புறம் இந்த வேலையை விட்டுட்டு போகிறது மிகச் சிறப்பாக இருக்கும் அப்படின்றதாங்க. அதுக்கு முன்னாடி இந்த வேலையை நீங்கள் விடக்கூடாது அப்படின்ற ஒரு விஷயம். மற்றபடி அப்படிங்கும்போது பார்த்தீங்க அப்படின்னா கணவன் மனைவி உறவுகளுடைய விட்டு கொடுத்து செல்லும் தன்மைகள் பரஸ்பரங்கள் உங்களுக்கு நல்ல மேன்மை ஏற்படுத்தக்கூடிய அமைப்புகள் உண்டு. கூட்டு தொழில் சார்ந்த செயல்பாடுகள் ஏற்படுவதற்கான சிந்தனைகளை ஏற்படுத்தும். சற்று உங்களுடைய ஜாதகத்தை ஆய்வு செய்து அதன் பின் நீங்கள் செய்து கொள்வது நலத்தை ஏற்படுத்தக்கூடிய ஒரு அமைப்பு அப்படின்றதாங்க. அதனோடு பார்த்தீங்க அப்படின்னா எதிர்பாராத யோகம் கட்டாயம் உண்டு அப்படின்ற ஒரு விஷயம்தான். அதனோடு பார்த்தீங்கன்னா ஆன்மீக ரீதியான செயல்பாடுகள் உங்களுக்கு மேலோங்கி இருப்பதோடு உறவுகள் ரீதியான பலமும் உங்களுக்கு சப்போர்ட்டாக இருக்கக்கூடிய தன்மைகள் உண்டு. தொழில் ரீதியாக இருக்கக்கூடிய நபர்களுக்கு இந்த மாதம் அப்படிங்கும்போது நல்ல லாபத்தை ஏற்படுத்தக்கூடிய தன்மைகள் உண்டு. சேவிங் சம்பந்தப்பட்ட செயல்பாடுகள் கூடி வரும். பிரிந்த உறவுகள் சேரும் தன்மைகள் மன மகிழ்வை ஏற்படுத்தக்கூடிய அமைப்பு, முதலீடு சொத்துக்கள் சார்ந்த செயல்பாடுகளை உருவாக்கக்கூடிய தன்மைகள் ஏற்படக்கூடிய அமைப்புகள் உண்டு அப்படின்றது தான். இந்த காலகட்டங்கள் அப்படிங்கும்போது பொருளாதார நிலைகள் பார்த்திங்கன்னா ஏற்ற இறக்கத்தையும், வயதானவர்கள் சார்ந்த விஷயங்கள் அப்படிங்கும்போது பார்த்திங்கன்னா சற்று மன உளைச்சல்கள் வந்து போகக்கூடிய தன்மைகள் உண்டு. படிக்கக்கூடிய குழந்தைகளுக்கு பார்த்திங்கன்னா ஆக்டிவாக சுறுசுறுப்பாக இருக்கக்கூடிய மாதமாக இருக்கும் அப்படின்ற ஒரு விஷயந்தாங்க. இந்த வீடியோ பார்க்கக்கூடிய நபர்கள் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மிக்க நன்றி.